இயக்குனர் ஸ்ரீராம் ராகவன் இயக்கத்தில் டிப்ஸ் பிலிம்ஸ் மற்றும் மேட்ச் பாக்ஸ் பிக்சர்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் படம் மேரி கிறிஸ்துமஸ் இதில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி கட்ரினா கைப் மற்றும் பலர் நடித்துள்ளனர் மேரி கிறிஸ்துமஸ் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு எங்க எல்லாருக்கும் அட்லீஸ்ட் நான் இங்க வந்திருக்கிறதுக்கு டெபினட் ரீசன் வந்து குமார் குமார் ராஜா வந்து எனக்கு கூத்துப்பட்ட நாட்கள்ல இருந்து தெரியும் அவர் ஸ்ரீராம் சார் கிட்ட சொல்லிட்டு தான் வந்து ஸ்ரீராம் சார் வந்து தேங்க்யூ சார் டீக்கிங் சான்ஸ் மீ என்னோட ஒர்க் எதுவுமே பார்க்கல ஸ்ரீராம் சார் குமார் ராஜா சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் வந்து இந்த படத்துல என்ன காசு பண்ணாரு எனக்கு இவங்களாலோ சண்முக எல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கல நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் நான் நாடகத்துல இருந்து வர்றதுனால எனக்கு சினிமாவை ட்ரான்ஸ் மாறுறதுக்கு நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் ஆனா விஜய் இருக்கிறதுனால எனக்கு வந்து அது வந்து

இருந்து நாங்கள் வந்து மதுரையில் போயிட்டு நாடகம்லாம் பண்ணியிருக்கோம் அமெரிக்கன் காலேஜில் அதனால எனக்கு இவங்க கூடலாம் நடித்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி அண்ட் ஸ்ரீராம் சரோட ஃபேன் நான் நான் இல்லை இங்கே எல்லாருமே சொன்ன மாதிரி தான் பத்லா பொருள்லாம் பார்த்துட்டு இந்த படம் இந்த மாதிரி படத்தில் நம்ம நடிக்க மாட்டோமான்ற ஏக்கால்லாம் எனக்கு இருந்திருக்கு அதனால இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் நன்றி